அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, குரு பெயர்ச்சி கிரகநிலை மாற்றத்தால் வருகின்ற நாட்கள் எப்படி அமைய போகுதுன்னு தெரியுமா? எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துது, எந்தெந்த ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான தகவல்களுக்கு தெளிவான பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குரு பயிற்சியானது 2025 அன்று மே 14ஆம் தேதி நடந்திருக்கு. ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு மாற இருக்கிறாரு. குருவினுடைய பார்வையானது துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசி மீது விழுதுங்க. 12 ராசிகளுக்கு குருவினுடைய அமைப்பும் குருவினுடைய பார்வை எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு வாழ்க்கையில அனுபவிக்க உள்ள சுக துக்கங்களை என்னன்னு இனி தெரிஞ்சுக்க போறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளாரு. ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா முழு சுபர் என அழைக்கப்படக்கூடிய குருவினுடைய அருள் சிலருக்கு வரமாக அமைய போதுங்க. திருமண வாய்ப்புன்னு குழந்தை பிறப்பு என சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்குமே குருவினுடைய அருள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துன்னு இனி தெரிஞ்சுக்க போறோம். ராசியில முதல் ராசியாக வரக்கூடிய மேஷ ராசிக்கு கிரகநிலை மாற்றத்தால் குருவினுடைய நிலை பார்த்தீங்கன்னா எந்த நிலையில இருக்குதுன்னா மூன்றாம் வீட்டில தாங்க குரு பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதனால உங்கள் செயல்ல சிரமங்கள் போராட்டத்திற்கு பின்னர் தாங்க உங்களுக்கான நன்மைகள் கிடைக்குங்க. உங்களுடைய தைரியம் செயல்பாடு சிறப்பான வெற்றியை தர உதவுங்க. உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துவது நல்லதுங்க. வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்க கவனம் தேவை. பலருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யாருக்கு கடன் கொடுக்க வேணும்னு தேவையற்ற பயணங்களை அலைச்சலும் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு தான் குடும்ப தனஸ்தானத்துல குருவினுடைய சஞ்சாரம் நடக்க இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய பண ஆதாயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. குடும்பத்திலுமே சமூகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கௌரவம் அதிகரிக்குதுங்க. திருமண முயற்சியில உள்ளவங்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது. கடன் பிரச்சனையில உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நிவாரணம் கிடைத்திடுங்க. தொழிலதிபர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டாகக்கூடும். சிலருக்கு சொத்து சேர வாய்ப்பு அதிகரிக்குது. பிள்ளைகள் மூலம் புகழும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகரிக்குங்க.
அது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் தேவ குருவான குரு பகவான் உங்கள் ராசியில நுழையிறாரு. குருவுக்கு பகைஸ்தானமாக இருந்தாலுமே அவருடைய சஞ்சாரத்தால பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துடுங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா உள்ள மன கஷ்டம் தீர்ந்துடும். வேலை தொடர்பாக இடமாற்ற கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல நேரங்களில் குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. அதுபோல சமயத்துல சில முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துக்கோங்க. கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா விரய ஸ்தானத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் நடக்க இருக்குது. இதனால தேவையற்ற செலவுகளும் மன அமைதியின்மையும் ஏற்படுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பயமும் அதிகரிக்கக்கூடும். பயணங்கள் மூலம் பிரச்சனைகளோ அதிகப்படியான செலவுகளை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல உறவுகளை அனுசரித்து செல்லுங்க. சர்ச்சைகளை வளர்க்க வேண்டாங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்ல விதமாக அமையும். சிலருக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக வரக்கூடிய சிம்ம ராசிக்கு எப்படி அமையுதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். 11ஆம் வீடான லாபஸ்தானத்துல தான் குருவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நடக்குதுங்க. பல விதத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. 11ஆம் இடத்துல குருவினுடைய மாற்றத்தால நிதி சார்ந்த லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க மனக்கவலை நீங்கி மன அமைதியை அதிகரிக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் மரியாதையும் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்குங்க. நண்பர்களிடமிருந்து அன்பையுமே ஆதரவையும் பெறுவீங்க. திருமண முயற்சியில நல்ல வர அமையுங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய கன்னி ராசிக்கு எப்படி அமைய போகுதுன்னு இனி பார்க்கலாம். குரு பெயர்ச்சியானது 10ஆம் வீட்டில் உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் நடக்குது. இந்த காலத்தில் உங்கள் தந்தையுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றமோ வேலையில் இடமாற்றம் ஏற்படுங்க. உயர் அதிகாரியுடன் சில எதிர்ப்பை சந்திக்க நேரிடுங்க. மாற்றத்தால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை பெற கடின உழைப்பு உங்களுக்கு தேவைங்க. உங்கள் வேலையில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் பின்னர் தான் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வரக்கூடிய துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சிறப்பு பார்வையானது 5ஆம் பார்வையாக உங்கள் மீது விழுதுங்க. இதன் காரணமாக துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஆன்மீக மீது நாட்டம் அதிகரிக்கக்கூடும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீங்க. குருவினுடைய அருளால் உங்களுடைய நிதிநிலை முன்னேற்றம் அடையுங்க. உங்களுடைய கௌரவமும் புகழ் அதிகரிக்கக்கூடும். வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்களே நடக்கும் சூழல் சாதகமாக அமைய போகுது. திருமண முயற்சியில் நல்ல துணை அமையுங்க. உங்களை இலக்குகளை அடையும் வேலையில் வெற்றி பெறுவீங்க. வாய்ப்பு அதிகரிக்குது. பிள்ளைகள் மூலம் இனிமையான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு குருவினுடைய சஞ்சாரம் அஷ்டம ஸ்தானத்துல நடக்குது. இதனால இந்த காலத்துல மிகவும் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. ஆபத்தான வேலைகள்னு முதலீடுகளை ஈடுபடுவதை தவிர்த்துக்கோங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கரையம் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்லுங்க.
வேலையில் இடமாற்றமோ இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி சார்ந்த விஷயங்களை கவனமாக செயல்படுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பல நேரங்களில் உங்களுடைய மன உறுதியற்ற நபர்களாக இருப்பீங்க. நீண்ட பயணங்களால் தவிர்ப்பது நல்லதுங்க. யாரிடமும் நீங்கள் இந்த காலத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்துக்கோங்க. குரு பகவானுடைய நேரடியான 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது விழுது. இது பல விதத்தில் நன்மைகளை தரக்கூடியதாக அமையப்போகுது. உங்களுடைய நிதிநிலை வலுப்படுத்துங்க. திருமண வாழ்க்கையில சுப காரியங்கள் நடக்குங்க. செல்வாக்கு மிக்க நபர்களாக நீங்கள் மாறுவீங்க. வீட்டில் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் திட்டங்கள் வேகமாக எடுக்குங்க. வாழ்க்கை துணையின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. தொழிலில் சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்க இருக்குது. அடுத்தபடியாக வரக்கூடிய தங்க மகராசி அன்பர்களுக்கு குருவினுடைய பயிற்சியினால் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வீடான நோய் எதிரி ஸ்தானத்தில் குருவினுடைய பயிற்சி நடக்குது. இந்த காலத்தில் உங்கள் எதிரிகள் தாக்கம் அதிகமாக இருக்குங்க. அதனால் சூழ்நிலை சரியாக கவனித்து செயல்படுவது தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் உதவுங்க. பிறரிடம் பணிவாக நடந்து கொள்வது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினருடன் சித்தாந்த வேறுபாடுகள் அதிகரிக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் தடை, உடல்நல பிரச்சனை, தாமதம் அப்பப்போது ஏற்பட்டு மறையும். அடுத்ததாக வரக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் என்ன நடக்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் தாங்க குருவினுடைய பயிற்சி நடக்க இருக்குது. உங்கள் சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கக்கூடும். குடும்பத்திலுமே பணியிடத்திலும் பிறரிடம் விட்டு கொடுத்து பணிவாக நடந்து கொள்வது உங்களுக்கான சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். யாரிடமோ வம்பு வழக்குன்னு சண்டையிடுவதை இந்த காலத்தில் தவிர்த்துக்கோங்க. தேவையற்ற மன உளைச்சலுமே பிரச்சனையும் தரக்கூடியதாக அமையுது. உடல்நலம் தொடர்பான விஷயங்களை கவனம் தேவைங்க. உடல்நிலையில சற்று தொந்தரவு வந்து மறையக்கூடுங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றத்தால் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். மீனராசி சேர்ந்தவங்களுக்கு குருவினுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சுகஸ்தமான 4ஆம் வீட்டில் நடக்குது. இந்த காலத்தில் சண்டை சச்சரவுகள் நிறைந்த சூழல் இருக்குதுங்க. உங்கள் வேலையில் நிதானமாகவும் கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பது நல்லதுங்க. உங்களுடைய நிதிநிலை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினரிடம் இருந்து சரியான ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க. முதலீடு தொடர்பான விஷயத்துல கவனமாக சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. குடும்ப உறவுகளையும் நண்பர்களையும் அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபடுவீங்க.
அசுப பலன்கள் குறைவாகவே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சினால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. அதிகாலையிலேயே சூரிய பகவானை வழிபட்டால் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். ராசினர் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆலங்குடி குரு பகவானை வழிபட நல்ல பலன்கள் ஏற்படுங்க. கும்ப ராசினருமே ஆலங்குடி குரு பகவானை அர்ச்சனை செய்வதால் நல்ல நன்மைகள் உண்டாகும். மீன ராசிக்காரர்கள் லட்சுமி நாராயண வழிபட நல்ல பலன்கள் உண்டாகும். ராசினர் திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடங்கள் நீங்கும். தனுசு ராசிக்காரர்கள் தொடர்ந்து கிருஷ்ணரை வழிபட சங்கடம் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவினுடைய பயிற்சினால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுது, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக செயல்படணும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.